வினை தீர்க்கும் நாயகனே, வினை தீர்க்கும் நாயகனே.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மகாசபரி நாராயண சங்கராஜா பேசுகிறேன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு, சப்த ஒளியில ஒரு ஆணுக்குரிய பேர் ஒரு பெண்ணுக்கு வந்துவிட்டா அப்படின்னு என்ன இயல்பாடு, ஒரு பெண்ணின் மனநிலையில ஒரு பெண்ணுடைய கேரக்டர் எப்படி இருக்குங்கிறத சில குறிப்புகளை பார்த்திருக்கோம். சப்த ஒளிப்படி நம்ம ஒரு டாக்டர்கிட்ட போய் சிட்டை வச்சாலும் ஒரு குழந்தை பிறந்தாலும் மெயிலா ஃபீமேலா அப்படின்னு சொல்லி ஒரு புக் பண்ற இடத்துல நமக்கு ஸ்கூல்ல புக் பண்ணாலும் சரி, ஒரு ஹாஸ்பிட்டல்ல புக் பண்ணாலும் சரி, நமக்கு மெயிலா ஃபீமேலா கேட்பாங்க. அந்த மாதிரி விளக்கங்கள்ல ச சப்த ஒளியில நம்ம என்ன தவறுகள் நடக்குதுங்கிற பார்ப்போம். மனோன்மணி, எம்ஏஎன் எம்ஏஎன் ரெண்டு மேன் வந்துருது. இவங்களை வந்து முழுக்க முழுக்க ஒரு ஆண் தன்மை இந்த பேர்ல மிகுந்து காணப்படும். அடுத்து பொன்மணி, இவங்களே மேன். தங்கமணி, ஜோதிமணி, பொன்னுமணி, செல்வமணி, மணிமாலா, மணிமேகலை, மங்கையர் கரசி. இந்த பேர்ல அடத்திலையும் எம்ஏஎன் மேன் சம்பந்தப்படுது. மேன்னா ஒரு ஆண், நம்ம ஒரு ஆணை குறிக்கும். ஆகையால இந்த பேர் உள்ளவங்களை நீங்க பெரும்பாலும் நீங்க அனுபவத்துல, என் அனுபவத்துலதான் சில குறிப்புகளை போட்டிருக்கேன். இந்த குறிப்புல இருக்கிற மாதிரியே நீங்க உங்க வாழ்க்கையில நீங்க நிறைய தடவை செக் பண்ணி பாத்தீங்கன்னா இந்த பேர் உள்ள அவங்க அனைத்து பேரும் ஒரு சபையில ஒரு ஆணுக்கு ஈக்குவலா சபையில உட்காந்து ஒரு பெண்ணுக்குரிய சாஃப்ட்னஸ் இருக்காது, ஒரு ஆணுக்குரிய போல்ட்னஸ் இருக்கிற மாதிரியே இருக்கும், பெண்ணுக்குரிய நளினம் இருக்காது. இதே போலதான் மாலதி, மலர்கொடி, மலர்மதி, கமலா, விமலா, அமலா, மாலா, மல்லிகா, மாலினி. இந்த பேர்ல அத்தனையும் எம்ஏ எல்லாம் மெயில், மெயிலா ஃபீமெயிலான்னு சொல்லி நம்ம புக் பண்ற மாதிரி இவங்க பேர்லயும் என்ன பேரு அவ்வளவு மெயில் மெயில்ங்கிறது காணப்படும். அப்போ இவங்களும் நிறைய ஆணுக்குரிய தகுதியை மிகுந்து காணப்படும். அடுத்து நம்ம காண இருக்கிறது பேர்ல யாரெல்லாம் வார், பி பிஏஆர்னா வார், டபிள்யூஆர்னா வார், வார்னா போர். ஒரு பேர்ல வந்து போர் குணம் சம்பந்தப்படுது. அப்படி சில பேர்களை மட்டும்தான் போட்டிருக்கோம். ராஜேஸ்வரி, பரமேஸ்வரி, முருகேஸ்வரி, மகேஸ்வரி, மாரீஸ்வரி, ஆழ்வார், செல்வராஜ், செல்வராணி, ஈஸ்வரி. இந்த பேர் அத்தனையும் ஒரு வார் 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 வாருங்கிறத ஒரு போர்க்குணம் உள்ள கேரக்டராகவே இருப்பாங்க. ஒரு சபையில ஒரு வீட்டை வந்து இந்த குடும்ப வாழ்க்கையில நிறைய பேர் ஈடுபடல. இந்த பேர் உள்ளவங்க கூட வாரம் வந்துட்டா சல்லுன்னு ஒரு கோவப்படுறது, ஒரு போர் குணத்தை காட்டுறது எல்லாமே இந்த பேர்ல அதிகமா இருக்கிறதுனால இவங்க கூட அந்த ஒரு சாஃப்ட்னஸ் இருக்காது. எனி டைம் ஒரு சண்டைக்குரிய ஆள் மாதிரியாவே இந்த கேரக்டரா இருக்கும். இவங்களுக்கும் சில பேர்ல நம்ம பேர் இப்ப உதாரணத்துக்கு அப்பா பேரு வி எழுத்திருக்கும், சில பேர் வி எழுத்து பேர்ல உள்ள ராமகிருஷ்ணன் வரும், ராமச்சந்திரன் வரும், ராஜேந்திரன் வரும். அப்ப we are அப்படிங்கிற சப்த ஒலி அவங்க ஆரம்பிக்காலே அந்த பேர் உள்ளவங்களும் இதே மாதிரி குணத்துலதான் இருக்காங்க. ஆகையால இந்த பேர் உள்ளவங்களெல்லாம் அதையும் நம்ம பேர்ல சரி பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் அவங்க அந்த போர் குணங்கிறது நிறைய பேருக்கு குணஞ்சிருக்கு. என் அனுபவத்துல சில விளக்கங்களை சப்த ஒளியில இதெல்லாம் விளக்கம் காட்டணுங்கிறதுக்காக இந்த தொடரை நம்ம சில விளக்கங்களை கொடுத்தோம். இனி அடுத்து வரும் தொடர்களில் ஒரு புதுமையான தொடரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், சுபமங்கலம்.
வினை தீர்க்கும் நாயகனே, வினை தீர்க்கும் நாயகனே.